கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, உபவாசத்தின் எட்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை நமக்கு எவ்வளவு ஆறுதலை தருகின்றது. ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட நானும் நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனந்த களிப்புடன் பாடி அவரை ஆராதனை செய்ய வேண்டும். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். எவ்வளவு ஆறுதலான செய்தி! நித்திய மகிழ்ச்சி, வாழ்நாள் முழுவதும் நித்தியம் நித்தியமாய் மகிழ்ந்து களி கூறுதல் என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. ஒரு பாவத்திலே, ஒரு வியாதியிலே, பிசாசின் கட்டிலே, பயங்கரமான நெருக்கடிகளிலே இருந்த ஒருவன் விடுதலையானால் அவனுக்கு நிச்சயமாய் தெரியும் எவ்வளவு ஆறுதல் என்று. அப்படிப்பட்டவர்கள் நானும் நீங்களும் பாவங்கள் நீங்க நாங்கள் கழுவப்பட்டவர்களாக, இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலையாக்கப்பட்டவர்களாக நாங்கள் அவரிடத்திலே திரும்பி வருகின்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். எங்களுடைய தலையின் மேல் நித்திய மகிழ்ச்சி இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். தேவ ஜனமே, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். எங்களை பார்க்கிறவர்களுக்கு தெரியும் இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷமாயிருக்கிறார்கள் என்று. இதுதான் ரட்சிக்கப்பட்டவர்களின் அடையாளம். பிரியமானவர்களே, நாங்கள் தொடர்ந்து கவனிக்கலாம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்.
எந்த காரியத்தை குறித்தும் நமக்கு சஞ்சலம் கிடையாது. எந்த காரியத்தை குறித்தும் எங்களுக்கு வேதனை கிடையாது, பயம் கிடையாது, துக்கம் கிடையாது. காரணம், நாங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள். இந்த வார்த்தையின்படி நாங்கள் தொடர்ந்தும் துணிவுடன் ஓடுவோம், விசுவாசத்துடன் ஓடுவோம். ஆண்டவர் நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைகள் மேல் இருக்கும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நித்திய மகிழ்ச்சியை அடையட்டும் ஆண்டவரே. அவர்களை சூழ இருக்கிற சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குகிறபடியால் நன்றி. இன்றைக்கு ஒரு ஆறுதலை செய்கிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். உங்களுடைய குடும்பத்தவர்கள், நண்பர்கள் இருந்தால் எங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.